நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தையின்படி 50 ஆண்டுகள் இந்த ஊழிய நிறைவையும் பிள்ளைகளையும் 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 காணும்படியாய் தேவன் இந்த பரிசுத்தவானுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினாரே. கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒரு நன்றி செலுத்தலாமா? அந்த நாட்களிலே எழுப்பப்பட்ட இப்படிப்பட்டதான பரிசுத்தவான்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு தகப்பனாக ஆயிரக்கணக்கான ஊழியர்களை தேவனுக்கென்று எழுப்பி பிரகாசிக்கிற சுடர்களாய் அவர்களை மாற்றுவதற்கு கர்த்தர் இந்த தேவ மனிதனை ஆண்டவர் பயன்படுத்தி இன்றைக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்தில் இளைப்பாறும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். I want to challenge everyone. யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்தபடியெல்லாம் நீ செய்வதற்கு கவனமுள்ளமானவாயிரு என்று யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னது போல இந்த சந்ததிக்கு அப்பேற்பட்டதான ஒரு பாக்கியத்தை, அப்பேற்பட்டதான ஒரு ஸ்லாக்கியத்தை இந்த தேவ மனுஷன் விட்டு போயிருக்கிறார். தேவ வசனத்தில் நிற்பதற்கு இன்றைக்கு நாம் பார்க்கணும். அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். அடுத்த சந்ததி Joshua's generation. I always think about a relay race. இந்த ஓட்டம், இந்த ஊழியம் ஒரு மனிதனோடு முடிந்து விடுவது அல்ல. It doesn't stop with a person. It's like a relay race. நான் நேற்று பாஸ்டர் ஜோவல் பார்த்து நான் சொன்ன பொழுது நான் அதை தான் சொன்னேன். The baton has been passed on to Pastor Gabriel, Pastor Joel, Pastor Michael and the family. And they will continue the race. They will not stop. தகப்பன் செய்ததை காட்டிலும் இன்னும் அதிகமாய் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இங்கே இருக்கிறதான ஒவ்வொருவருக்கும் பலன் தருவாராக. அவரை விதைக்கும் பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, குட் பைன்னு சொல்லுவாங்க. சில வருஷத்துக்கு முன்பாக என் தாயை நாங்கள் அடக்கம் பண்ணும் பொழுது நான் சொன்னேன், it's not a good bye, it's a good night. ஏன்னா ஒரு விசுவாசம் இருக்குது, உலகத்தில் யாருக்கும் அந்த நம்பிக்கை விசுவாசம் இல்லை. ரட்சிக்கப்பட்ட நமக்கு இந்த தேவ மனிதரை நாம் திரும்பவும் காண்போம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுவோம். ஆமேன். திரும்பவும் நாம் காணப்போகிறோம் என்கிறதான நிச்சயத்தோடு அந்த சரீரத்தை மண்ணுக்கு மண்ணாக கோதுமை மணியாக விதைக்கப் போகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே, இந்த மனுஷன் விட்டு சென்றதான அந்த பரிசுத்த வாழ்க்கை, சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை. அடிக்கடி பாஸ்டர் ஜோவல் என்னுடைய நல்ல நண்பர், அடிக்கடி அவங்க அப்பாவை குறித்து தான் நிறைய பேசுவார். சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை. நம்முடைய ஆண்டவர் எதிர்பார்க்கிறது நல்ல ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை. தாழ்வு, எல்லாரும் பேசும்போது சொன்னாங்க, தாழ்மையுள்ள ஒரு தேவ மனிதன் என்று. அந்த ஒரு பேரை பெறுவதற்கு ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபையும் பலனையும் தருவாராக. தளர்ந்த வேளையில் தாங்கி நீரே, சோர்ந்த வேளையில் சுமந்தீரே, தளர்ந்த வேளையில் தாங்கி நீரே. ஆண்டவரே, சோர்ந்த வேளையில் சுமந்தீரே, வேறே எங்கு செல்லுவேன் உந்தன் அன்பை விட்டு நான் வேறே யாரை தேடுவேன்? உம்மை போல யாருண்டு? வேறே எங்கு செல்லுவேன் உந்தன் அன்பை விட்டு நான் வேறே யாரை தேடுவேன்? உம்மை போல யாருண்டு? வேறே எங்கு செல்லு? ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், இந்த தேவ மனிதன் விட்டு சென்றதான அடிசுவடுகளை நாங்கள் பின்பற்றுவதற்கு, இந்த இயேசுவை உறுதியாய் பற்றிக் கொள்வதற்கு, ஹல்லேலூயா, மனதுடையவர்களாய் இந்த ஓட்டத்தை உண்மையாய் ஓடுவதற்கு, Lord, help us, oh God, to run this race faithfully. Help this family, oh God. Oh, உம்மை விட்டு பிரிய மாட்டேன். சேர்ந்து சொல்லலாமா? இயேசுவே உம்மை விட்டு. Can we do it again? Hallelujah.
உம்மை விட்டு பிரிய
மரணமோ பசியோ பட்டினியோ உபத்திரவமோ வியாதியோ வியாகுலமோ, nothing can separate me from the love of Christ. Oh, பாதைகள் இருண்ட வேளைகளில் பாதுகாத்தவர் நீர்தானே. பாதைகள் இருண்ட. பல வருஷத்துக்கு முன்பாக ஊழியத்திலே இந்த தேவ மனிதன் எழுதின பாடல் தான் இது. ஹல்லேலூயா. பாதுகாத்தவர், இந்த குடும்பத்தையும் பாதுகாக்க வல்லவர், சுமக்க வல்லவர். ஓ, We thank you, Lord. யாரை தேடுவேன்? உம்மை போல யாருண்டு? வேறே where can we run from you, O God? உம்மை விட்டு எங்கே போக முடியும்? வேறே யாரை தேடுவேன்? உந்தன் Oh, sing it again. வேறே எங்கு செல்லுவேன்? Fill everyone with your love, O God. அந்த கிறிஸ்துவின் அன்பினாலே ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. ஓ, எங்கு செல்லுவேன்? Nothing can separate from the love of Christ. We thank you, Lord. போல யாருண்டு? உம்மை விட்டு பிரிய மாட்டேனே இயேசுவே. ஆண்டவரை பார்த்து சொல்லலாமா? உம்மை உறுதியாய் பற்றிக்கொள்ள மனதுடையவர்கள் அவர்கள் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவர்களை பூரண சமாதானத்தில் வைக்கிற தெய்வம் ஆண்டவரே. இந்த குடும்பத்திற்குள்ளே ஒரு ஆறுதலும் சமாதானமும் இறங்கி வருவதாக. ஓ, தளர்ந்த வேளையில் தாங்கினீரே, சோர்ந்த வேளையில் சுமந்தீரே, தளர்ந்த வேளையில் தாங்கினீரே ஆண்டவரே, சோர்ந்த வேளையில் வந்து சுமப்பீராக. வேறே எங்கு செல்லுவேன் உந்தன் அன்பை இயேசுவே, உம்மை போல ஓ வேறே. Help us, oh God, to walk in the ways. ஆண்டவருடைய வழியிலே அவருடைய சித்தத்தை செய்து அவருடைய அடிசுவடுகளை பின்பற்றுவதற்கு சொல்லுவோம். வேறே உந்தன் அன்பை விட்டு நான். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுவோம், வேற எங்கே செல்லுவேன் உந்தன் அன்பை விட்டு நான் வேற யாரை தேடுவேன்? வேற எங்கு செல்லுவேன்? ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்துவீராக. தேவ பலன், தேவ ஆறுதல் இறங்கி வருவதாக. ஒரு ஆறுதல், ஒரு சுகம். Let there be an inner healing, oh God. உந்தன் விட்டு நான் வேற யாரை தேடுவேன்? உம்மை போல யாருண்டு? உம்மை விட்டு
பிரிய மாட்டேனே
இயேசுவே.
இயேசுவே, உம்மை விட்டு பிரிய மாட்டேனே,
Thank you, Jesus. உம்மை விட்டு
பிரிய மாட்டேனே இயேசுவே, உம்மை விட்டு பிரிய மாட்டேனே.
அன்றுன்னை அழைத்தவர் கரமதைப்பா, அவர் கைவிடா தீருப்பார். ஆண்டுகள் தோறும் உமக்கவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், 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 எண்ணிப்பார். நீ என்றும் அதை எண்ணிப்பார். காப்பா, காப்பா. இதுவரைக்கும் காத்தவர், இதுவரைக்கும் இந்த ஊழியத்தை சுமந்து நடத்தினவர், இனிமேலும் ஹல்லேலூயா நடத்த வல்லவர், சுமக்க வல்லவர், பாதுகாக்க வல்லவர். காத்திடுவார், கலங்காதே மனமே, காத்திடுவார். அழைத்தவரே, அழைத்தவரே, ஊழியத்தின்
ஆதாரமே.
வேதத்துல நிறைய பார்க்கிறோம். God of Abraham, God of Isaac, God of Jacob. அந்த பட்டியல God of Pastor Thomas Raj. கைகளை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. Hallelujah. God of Pastor Thomas Raj, the Lord, hallelujah, who led Pastor Thomas Raj இதுவரைக்கும் hallelujah அநேக லட்சங்களுக்கு, தேசங்களுக்கு, உலகத்திற்கு ஆசீர்வாதமாக எழுப்பினாரே ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவர் விட்டு சென்றதான பணியை தொடர்ந்து செய்வதற்கு ஒரே ஒரு நிமிஷம் வலது கையை உயர்த்தி, எத்தனை நிந்தனை, எத்தனை தேவைகள், என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறேன். ஏன் தெரியுமா? பாஸ்டர் தாமஸ் ராஜ் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் வந்து நின்ற பொழுது, well done my good and faithful servant, நல்லது உண்மையும் உத்தமம் உள்ள ஊழியக்காரனே, உன்னுடைய எஜமானுடைய சந்தோஷத்திற்குள்ளாய் பிரவேசி என்கிறதான சத்தத்தை கேட்டு தகப்பனோடு, he is with the creator. எஞ்சி இருக்கிற நாம் ஆண்டவரே உத்தமமாய் உண்மையாய் இந்த ஊழியத்தை செய்து முடிப்பதற்கு ஒரே ஒரு நிமிஷம் முடிந்தவர்கள் கைகளை உயர்த்தி, faithfully, well done, good and faithful, good and faithful, உண்மையாய் உத்தமமாய், பெயருக்காக புகழுக்காக அந்தஸ்துக்காக அல்ல, ராஜாவுடைய வேலையை உத்தமமாய் செய்கிற ஒரு சந்ததியாய் ஆண்டவரே இந்த இடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான தாமஸ் ராஜ்கள் எழுப்பப்படுவார்களாக. கையை உயர்த்தி, எத்தனை உன் நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறேன் என்று சொல்லலாமா? எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் எங்கள் கண்கள் உம்மை பார்க்கட்டும். ஓ உத்தம ஊழியன் என்று நீ எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே. Give us that grace, oh God. We look to you, Father. சொல்லலாமா? உத்தம ஊழியன் என்று நீ சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன். அழைத்தவரே, அழைத்தவரே, ஊழியத்தின் ஆதாரமே. எல்லாரும் சேர்ந்து அழைத்தவரே, அழைத்த. The one who has called us is faithful. God of Pastor Thomas Raj, He is our God. He will lead us. Oh, அழைத்தவரே, கடைசி மூச்சு பரியந்தம், முடிவு பரியந்தம் அவர் நடத்த வல்லவர், அவர் சுமக்க வல்லவர், அவர் பாதுகாக்க வல்லவர். அவர் நம்மோடு கூட இருந்து, ஹல்லேலூயா, அழைத்தவரே இயேசுவே, we thank you, we thank you, Lord.
அழைத்தவரே, அழைத்தவரே, ஊழியத்தில் ஆதார. எத்தனை எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார். Let our eyes see you, God. உதவி செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உதவி செய்வீராக. எங்கள் கண்கள் உம்மை பார்ப்பதற்கு உதவி செய்வீராக. அந்த சத்தத்தை கேட்க உதவி செய்யும். உத்தம ஊழியன் என்று நீ சொல்லிடும். தரி ஹல்லேலூயா. அருமையான தேவ மனிதன் விட்டு சென்றதான பணி தொடர்ந்து நடக்கட்டும். பாஸ்டர் கேப்ரியல் மீது அதே மேண்டில், பாஸ்டர் மைக்கேல் மீது, பாஸ்டர் ஜோயல் மீது அதே mantle. Hallelujah. Let it stay upon. ஓ, அழைத்தவரே இயேசுவே, என் ஊழியத்தில் ஆதாரமே, அழைத்தவரே, அழை. We thank you, we thank you, Lord.